பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அதே நேரத்துல அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்காது. கொஞ்சம் கவனிக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில சில ஜனங்கள் நினைக்கிறாங்க, நான் ஜெபிக்கிறேன், ஏன் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கல? ஆசீர்வாதம் என்ன? எனக்கு வீடு கட்டி தரல, என் வியாதி மாறலை, என் கடன் மாறலை, என் கண்ணீர் துடைக்கப்படலை, என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, இப்படி எல்லா எதிர்பார்ப்புகளையும் உள்ளடக்கினது தான் ஆசீர்வாதம். கவனிக்கணும், எல்லா ஆசீர்வாதங்களும் ஜெபத்தினால வந்துடாது. எல்லா ஆசீர்வாதங்களும் நீங்க தேவ சமூகத்துல வந்து அமர்ந்து இருக்கிறதுனால வராது. ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறதுக்கு சில அனுபவங்கள் நமக்கு தேவை, சில கிருபைகள் நமக்கு தேவை. இங்க பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். இங்க பாருங்க, கர்த்தரை நேசிக்கிற ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை. மூன்று விதமான காரியங்கள் அங்கு சொல்லுகிறார். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருந்தா அவரை துதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ கர்த்தரை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகள் அவரை துதிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம், மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நான் நிறைய ஜனங்களை பார்க்கிறேன், ஆலயத்துக்கு வருவாங்க, பாடல் வேளையில பாட மாட்டாங்க, ஆராதனை வேளையில ஆராதிக்க மாட்டாங்க, பாடல் வேளையில கண்ணை திறந்து கையை கட்டி அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, ஆராதனை நேரத்துல கண்ணை மூடிட்டு அமைதியா இருப்பாங்க. கர்த்தரை பாடுகிறதும் கிடையாது, கர்த்தரை துதிக்கிறதும் கிடையாது. இப்படி ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். இவர்களை எப்படி கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல, அல்லது இவர்களை எப்படி தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்ல? ஐயா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பாதத்துல வந்துட்டு அவரை பாட மாட்டேன் துதிக்க மாட்டேன்னு ஒரு கூட்ட ஜனங்கள் அடமண்டா இருக்காங்க. நீங்க கேளுங்க, உடனே சொல்லுவாங்க எனக்கு பாட தெரியாது. சரி, உனக்கு பாட தெரியாது, வாயை திறந்து உனக்கு தெரிஞ்ச ராகத்துல பாடலாம்ல. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், இது பாடலா இருந்தாலும் சில ஆட்கள் பாடுவாங்க, கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம்னு பாடுவாங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்ச ராகம். நீங்க எப்படினாலும் பாடுங்க, பாடணும்.
அப்ப வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை துதியுங்கள், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் தேவனை துதியார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப நீங்க மௌனத்தில் இருக்கிறவங்களா, மௌனத்தில் இறங்குறவங்களா? கவனிங்க, கர்த்தரை துதிக்கணும். பாட தெரியுது, பாட தெரியல, ராகம் வருது, ராகம் வரல, அதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. கர்த்தரை பாடணும், எல்லாரும் கர்த்தரை துதிக்கணும். சரியா? ரெண்டாவது பாருங்க, நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனை கனம் பண்ணுகிறது என்ன அப்படிங்கிறது சில கிறிஸ்தவ ஜனங்களுக்கு தெரியல. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆஹ் தானும் சாப்பிட மாட்டான், பக்கத்துல இருக்கிறவனையும் சாப்பிட விட மாட்டான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க, அவனும் காணிக்க கொடுக்க மாட்டான், காணிக்க கொடுக்கிறவனையும் கொடுக்காத கொடுக்காதம்பான். ஏன் அப்படின்னா பொறாமை, ஊழியக்காரர்கள் மேல ஒரு பொறாமை, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை கண்டு ஒரு பொறாமை. தான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவனுக்கு திருப்தி இருக்காது. அவன் ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பான், ஆனா காரே வாங்க மாட்டான். ஒரு ஓட்ட சைக்கிள்லையும் உடஞ்ச பைக்லையும் போயிட்டு இருப்பான். பிச்சைக்காரத்தனமான வாழ்க்கை வாழ்ற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவு ஆசீர்வாதம் வந்தாலும் ஒரு மட்டன் சிக்கன் எடுத்து சாப்பிடாத ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆமா, எவ்வளவு பணம் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்காதவங்க இருக்கிறாங்க. பணத்தை வைத்துக்கொண்டு கருமி வாழ்க்கை வாழ்கிறவர்கள். அதை ஆலயம் கட்டுறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆலயத்துல நடக்கிற விபிஎஸ் ஒருவேளை கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஊழியக்காரருக்கு கொடுக்க மாட்டாங்க, ஊழியங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பொறாமை பிடித்த ஜனங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தரை கனம் பண்றதுன்னா என்னன்னு தெரியல. வேதம் திட்டமா சொல்லுகிறது, உன் விளைச்சல்களில் இருக்கிற முதற் பலன்களினால் நீ கர்த்தரை கனம் பண்ணு. கவனிங்க, கர்த்தரை கனம் பண்ணுகிறதுல ஒரு வகை காணிக்கை கொடுக்கிறது, கர்த்தருக்கென்று கொடுப்பது அவரை கனம் பண்ணுகிறது. அப்போ வேதம் சொல்லுது, எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். நீங்களும் நானும் தேவனை கனம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை மறந்துடக்கூடாது. உடனே சிலர் விதாண்டவாதமா சொல்லுவாங்க, என் காணிக்கை கொடுத்தா ஆண்டவருக்கு தான் அது தேவையா? அந்த ஆராய்ச்சி உனக்கு தேவையில்லை. நீ மிஞ்சின நீதிமானா இருக்காதன்னு வேதத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கார். கர்த்தர் ஆலயத்துக்கு வரணும், ஆலயத்துக்கு வரணும். கர்த்தர் ஜெபம் பண்ணுனா ஜெபம் பண்ணணும். கர்த்தர் வேதத்தை தியானின்னா தியானிக்கணும். கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுன்னா காணிக்கை கொடுக்கணும், அவ்வளவுதான். அப்போ அதற்கு மேல வந்து உட்கார்ந்து நீ ஆராய்ச்சி பண்ணி நீ என்ன செய்ய போற? உன்னை நீதிமானா காண்பிக்க போறியா? கர்த்தர் உன்னை புறக்கணிச்சிட்டாருன்னா உனக்கு ஐயோ, உன் ஆத்துமா அழிந்து போகும். நல்லா கவனிங்க, கர்த்தரை கனம் பண்ணுங்க. சரி, கர்த்தரை கனம் பண்ணுகிறதுல இன்னொரு வகை என்ன? ஊழியக்காரர்களை மதிக்கிறது. அதாவது பத்து ஊழியக்காரர்ல ஒரு ஊழியக்காரர் தப்பு செஞ்சுட்டாருன்னா மொத்த ஊழியக்காரரையும் அற்பமா நினைக்க கூடாது. ஊழியர்களை கனம் பண்றதை விட்டுவிடவே கூடாது.
அது ஊழியர்களை கனம் பண்றதுல ஆண்டவர் சொல்றார், ஒருவன் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களை அல்ல என்னை ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறார். ஒருவன் உங்களை கனம் பண்ணினால் உங்களை அல்ல உங்களை அனுப்பின என்னை கனம் பண்ணினான் அப்படின்னு சொல்றார். அப்ப கவனிங்க, கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி சில ஒழுங்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம கர்த்தரை கனம் பண்ணணும், அதுல தவறாதீங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு ஆமென் கர்த்தருக்கு சொன்ன கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம ஒருவேளை எதிர்த்து நடக்கிறவர்களா இருக்கிறாங்க. அவர்கள் தங்களுக்கு வருகிற ஆபத்தை குறித்து பயப்படாதவர்கள், அறியாதவர்கள். அதுல நீங்க சிக்கிக் கொள்ளாதீங்க. மூன்றாவது பாருங்க, இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியா இருங்கள். பயபக்தி, பயபக்தினா என்ன? சில ஜனங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆலயத்துக்கு வருவாங்க. அதாவது பிரதர் காணிக்கை எடுங்கன்னா வேண்டாம், வேற யார்ட்டையாவது கொடுங்க. எதுக்கு? அவங்க சொல்லுவாங்க, நான் என்ன அதுக்கு பாத்திரவான நினைக்கல. ஒரு காணிக்கெடுக்கிறதுக்கு கூட அவன் என்ன பண்ணலைன்னா தன்னை தகுதியா நினைக்கல. இல்லையா, நான் ஆலயத்துக்கு வரேன், ஜெபம் பண்றேன், என்ன எனக்கு பொறுப்பு வேண்டாமாங்க. ஒரு காணிக்கெடுக்கிற பொறுப்பு வேண்டாம், ஒரு ட்ரெஷரு பொறுப்பு வேண்டாம். இல்லை, நான் கர்த்தரை வந்து ஆராதிச்சுட்டு மட்டும் போறேன். அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, தேவனுக்கு அடுத்த காரியத்துல துணிகரமா நுழைஞ்சிடக்கூடாது. ஒருவேளை அது சாதாரண காரியம்தான், விசுவாசத்தோடு நம்ம செய்யலாம், தேவன் அங்கீகரிப்பார். ஆனா அதுலயும் பாருங்க, ஒரு பயத்தோடு இருப்பாங்க. வேண்டாம் பிரதர், அறியாம கூட தப்பு செஞ்சிடக்கூடாது. இதுதான் பயபக்தி, தேவனுக்கு பயப்படுகிற பயம். சில நேரம் சில ஆலய நிர்வாகிகள் தப்பு செஞ்சா கூட இவங்க கேட்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? கர்த்தர் பார்த்துக்கிடுவாரியா, நம்ம கேட்க வேண்டாயா. சில ஊழியக்காரங்க தப்பு செஞ்சாலும் இவங்க சொல்லுவாங்க, வேண்டாயா, அதுல தலையிடாதையா, கர்த்தர் பார்த்துக்கிடுவாரியா. இது ஒரு பயபக்திங்க. கேட்க முடியாது இல்ல, கேட்க முடியும், வேண்டாம். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயபக்தி அவங்களுக்குள்ள இருக்கு. எல்லா காரியத்திலும் நம்ம எதுக்கு தலையிடணும்? நம்ம ஆலயத்துக்கு வந்தோமா, ஆண்டவரை ஆராதிச்சோமா, நம்ம வீட்டுக்கு போவோமே. பாருங்க, ஒரு பயபக்தி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கு நம்ம எல்லாரிடத்திலும் எதிர்பார்க்கிறது ஒரு பயபக்தி எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு உங்ககிட்ட அந்த பயபக்தி இருக்கான்னு பாருங்க. எல்லாத்துலயும் துணிகரமானவர்களா இருக்கக்கூடாது. நம்ம தாழ்த்தி கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு நியமங்களுக்கும் உண்டான ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உங்கள் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கற்றுத்தந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கொண்டு உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளின் மனக்கண்களை திறந்து அவர்களை நடத்தட்டும், நன்மையால திருப்தியாக்கட்டும். இந்த பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தெய்வ கிருபை உங்களை விட்டு விலகாது. God bless you.